சோறு நல்லதா? சப்பாத்தி தான் ஹெல்தியா? இரவு சாப்பாட்டுக்கு எது பெஸ்ட் தெரியுமா? டாக்டர்கள் சொல்லுற டாப் ஐந்து உண்மைகள் இதோ. 1, எனர்ஜி பூஸ்ட். நாள் முழுக்க வேலை இருந்தா சோறு தான் சரி. ஒரு கப் equal to 200 calorie plus 45 gram carbo. உடனே energy. 2, fiber and fullness. Late night பசி வரக்கூடாதா? சப்பாத்தி தான் சொல்யூஷன். 2 கிராம் நார்ச்சத்து பிளஸ் ஸ்லோ கார்ப்ஸ், வயிறு நீண்ட நேரம் நிரம்பி இருக்கும். 3, diabetes friendly. White rice, மைதா வேண்டாம். பிரவுன் ரைஸ் இல்ல multi grain chapati okay, sugar stable. 4, lifestyle fit. Exercise இல்லனா சோறு குவாண்டிட்டி குறைச்சு சப்பாத்தி பிளஸ் காய்கறி காம்போ சாப்பிடுங்க, லைட் டைஜஷன். 5, பேலன்ஸ்ட் ஈட்டிங். எது இருந்தாலும் காய்கறி பிளஸ் புரதம் சேர்த்தாதான் பெர்ஃபெக்ட். டெய்லி ஒரே டிஷ் ரிப்பீட் பண்ணாதீங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் கீ. சோறு vs சப்பாத்தி, எது பெஸ்ட்? உங்க ஹெல்த், டேஸ்ட், லைஃப் ஸ்டைல் தான் முடிவு பண்ணும். உங்க நைட் டின்னர் எது? காமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் டிப்ஸ்க்காக செட் அகாடமியை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.